அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் இன்றைய நாள் இருபது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி நாலு ஞாயிற்றுக்கிழமை நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து மாலை மூன்று பதினைந்திலிருந்து நான்கு பதினைந்து ராகுகாலம் நான்கு முப்பதிலிருந்து ஆறு யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் கண்டிப்பாக மாற்றக்கூடாது வேறு யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு எதிர்பாராத விதமாக அருந்திருச்சுனா மட்டும் இந்த நாளில் மாற்றலாம் மற்றபடி நல்ல நாள் நேரம் தேதி நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பதே சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம் அந்த லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம் தாலிக்கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலிக்கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரம் எக்காரணத்தை கொண்டும் தாலிக்கயிறு மாற்றக்கூடாது தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசிமகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சி மீனாட்சியம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற நாட்களில் நாள்கிழமை நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது திருமண நாள் பிறந்த நாள் சுபமுகூர்த்த தினத்தில் தாலி மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்